வணக்கம். சமயபுரம் சீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையிலிருந்து குரு. நமது மருத்துவமனையின் மூளை மற்றும் நரம்பியல் துறையின் சிகிச்சைகள் பற்றி மூளை மற்றும் நரம்பியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் ரேவதி அவர்களிடமும் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருண் பிரசாத் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். மூளை நரம்பியல் துறையில நமக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி பிரச்சனைகள், எந்த மாதிரி அறிகுறிகளோட நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க மேம்?
மூளை நரம்பியல் துறைக்கு நம் மருத்துவமனைக்கு என்ன மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க அப்படின்னா, தலைவலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் வலிப்பு, பக்கவாதம், நடுக்குவாதம் என்று பல நோய்களோட வருவாங்க.
மேம், இப்போ முதுகு வலி, கழுத்து வலி பத்தி சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க மேம்.
இப்போ எல்லாருமே உட்கார்ந்து வேலை செய்யற அளவுக்கு வந்தாச்சு. அது கடினமான லேபரர்ஸா இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி வரலாம். கழுத்துல திடீர்னு வெயிட்டை தூக்கி வைக்கிறது, ரொம்ப நேரம் டூ வீலர்ஸ்ல டிராவல் பண்றதுனால கழுத்து வலி வரலாம். கழுத்து வலின்றது கழுத்து தசை பகுதியில வரலாம். அந்த கை சில நேரம் எக்ஸ்ட்ரீமா, அதாவது அதிகமா ஆகும்போது கை நரம்புகள்ல பிரச்சனை வரலாம். என்ன மாதிரின்னா சூற ஓடுதுன்னுவாங்க. சில நேரம் பொருள்லாம் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க, கை தூக்க முடியல அப்படின்னு சொல்லி வருவாங்க. இது கழுத்து வலி சம்பந்தப்பட்ட அறிகுறியா இருக்கும். இதே இடுப்பு வலி அப்படின்னா நிறைய லேடிஸ்க்கு இடுப்பு வலி இருக்கும். ஏன்னா வெயிட் தூக்குறதுனால வெயிட் சடனா குனிஞ்சு தூக்கும் போது திடீர்னு பிடிச்சுக்கும். பிடிச்சோம்னா அது வந்து அப்படியே நரம்பு மூலமா கால் வரைக்கும் பரவும் அந்த வலி. அந்த வலி வந்து அது கைக்கு எப்படி சொல்றேன்னா, அது மாதிரி காலையும் சூற ஓடுதல், காலை வந்து எடுத்து அடி எடுத்து வைக்கிறதுல கஷ்டமா இருக்கும், செருப்பு போடுறதுல கஷ்டமா இருக்கும், கால் தூக்கி வைக்கிறதுல கஷ்டமா இருக்கும். சோ இது இந்த மாதிரி வரும்போது இவங்களுக்கு மருத்துவமும் செய்யலாம், அறுவை சிகிச்சையும் செய்யலாம். என்ன மாதிரி பேஷண்ட்க்கு வந்து மருத்துவம் செய்யலாம்னா, தசைப்பிடிப்போட மட்டும்தான் வராங்க, ஜவ்வு பிரச்சனையோ இல்ல மூளை தண்டுவட எலும்பு பிரச்சனையோ இல்லாம இருக்கவங்களுக்கு மருந்துகள்ல கொடுத்து சரி பண்ணி பார்க்கலாம். ஒரு மாசம் இல்ல 2 வாரம் அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். இதே வலியோட வராங்க, அவங்களுக்கு நம்ம பரீட்சை செய்து பார்க்கும்போது கை கால் தசை வீக்னஸ், அதாவது செயலிழப்பு இல்ல பலகீனம் இருக்கு, அது இல்லாம நரம்பு, அதாவது உணர்வு நரம்புகள்லாம் பாதிப்பா இருக்கு அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு தான் நம்ம அனுப்புவோம். ஏன்னா அறுவை சிகிச்சை, ஏன்னா அந்த தண்டுவடை வந்து அழுத்தப்படுறதுனால வரக்கூடிய இந்த அறிகுறிகளுக்கு சத்தான அறுவை சிகிச்சை தான் செய்ய முடியும். அதை பற்றி சார்.
இப்போ ஒரு பேஷண்ட் வராங்கன்னா இப்போ வந்து வந்தோடனே ஏன் வருதுங்கிறது எக்ஸாமின் பண்ணி பார்ப்போம். எக்ஸாமின் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தேவைப்பட்ட முக்கியமான ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் முக்கியமான ஸ்கேன். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போது தான் உங்களுக்கு உள்ள எலும்பு, தசை, அதுல இருக்கிற ஜவ்வு, நரம்பு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தோம்னா அதுல வந்து மெயினா வந்து 4 வகையான நோய்கள் வரும். ஒண்ணு வந்து 2 எலும்புக்கு நடுவுல இருக்கிற ஜவ்வு, மெயின் மோஸ்ட் காமன் வந்து டிஸ்க் டிசீஸ். இப்போ எங்க பார்த்தாலும் டிஸ்க் டிசீஸ் மோஸ்ட் காமனா இருக்கும். இப்போ டிஸ்க் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ டிஸ்க் டிசீஸ்னால வராங்க அப்படின்னா அவங்களுக்கு மெயினா வந்து பேக் பெயின் சிவியரா இருக்கும். அப்புறம் கால் மேம் சொன்ன மாதிரி சுவர ஓட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி கால் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் ப்ராப்ளம். இப்போ மெடிசன் கொடுக்குறாங்க, மெடிசன் கொடுத்து ரிலீவ் ஆகலைன்னா தான் you go for surgery. அதுல 2 வகையான சர்ஜரி பண்ணோம். மெயினா வந்து ஒண்ணு, அதாவது இப்போலாம் வந்து எல்லாருமே சின்ன இன்சிஷன் போட்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள். இப்போ வயிற்றுல போய் நம்ம எப்படி எண்டோஸ்கோபி போட்டு ஹெர்னியாக்கெல்லாம் சர்ஜரி பண்ணணும், லேப்ரோஸ்கோபி சர்ஜரி பண்ணணும், அதே மாதிரி ஸ்பைனுக்கும் எண்டோஸ்கோபி சர்ஜரி பண்ணணும். அது வந்து ஜவ்வு மட்டும்தான் எடுப்போம். அது ஏன்னா ஜவ்வுனால வர ப்ராப்ளம்னால ஜவ்வு மட்டும் எடுத்தா பேஷண்ட்க்கு ரிகவரி மோர். அதே மாதிரி இன்னொரு ப்ராப்ளம் என்ன, அடுத்த ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு எலும்பு மேல இன்னொரு எலும்பு நவுந்து இருக்கு. இப்போ அந்த மாதிரி பேஷண்ட் எப்படி வருவாங்கன்னா, இப்போ கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, அப்போ வலி இருக்காது. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க கால் வலி பயங்கரமா வந்து அந்த தூரத்தை வந்து திருப்பி நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி பேஷண்ட் என்ன ஆயிருக்குன்னா, அது என்ன சிம்டம் சொல்லுவாங்கன்னா நியூரோஜெனிக் கிளாடிகேஷன் நாங்கள் இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், எலும்பு விலகி இருக்கிறதுனால நடக்க நடக்க எலும்பு விலகி விலக முதுகு தண்டில் போய் அழுத்தம் கொடுக்கறதுனால அந்த எலும்பு மூவ்மெண்ட் வந்து கம்மி பண்ணுறதுக்காக நாங்கள் ஸ்க்ரூ போட்டு சர்ஜரி. அடுத்த வகையான இது பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுல வர பிரச்சனை. முதுகு தண்டுல என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, காமனா இருக்கிறது வந்து முதுகு தண்டு கட்டி. கட்டிகள் வந்து ஒண்ணு கேன்சராகவும் இருக்கலாம், இன்னொன்னு நார்மல் கட்டியாகவும் இருக்கும். நம்ம எதுவுமே எந்த கட்டியா இருந்தாலும் நம்ம சர்ஜரி பண்ணி அந்த கட்டியை எடுத்து சத டெஸ்ட் அனுப்பிச்சாலும் அது கேன்சர் கட்டியா இல்ல சாதாரண கட்டியான்னு தெரியும். சாதாரண கட்டி ஃபுல்லா எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை ப்ராப்ளம் ஒன்றும் வரப்போறது கிடையாது. அதுவே கேன்சர் கட்டி அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்குரிய கதிர் தெரப்பி, அதாவது ரேடியோ தெரப்பி இல்லை கீமோ தெரப்பி கொடுத்து அதை கியூர் பண்ற வசதி. அடுத்தது வந்து இன்ஃபெக்ஷன். இன்ஃபெக்ஷனுங்கிறது வந்து இன்ஃபெக்ஷன் கியூரபிள் இன்ஃபெக்ஷன் டேப்லெட்ஸ் கொடுத்து கியூர் பண்ணுவோம். Most common infection our country அப்படின்னு போனா ரொம்ப காமனா இருக்குது எல்லாத்துக்குமே most common infection TB. TB நோயினாலையும் எலும்பு வந்து அரிக்கப்பட்டு அது முதுகு தண்டு அழுத்தம் ஏற்படும். அந்த மாதிரி டிபி பேஷண்ட்ஸ்க்கு ஸ்க்ரூ போட்டு அந்த அழுத்தத்தை வந்து ரிலீவ் பண்ணி விட்டுட்டு 12 மாசம் ஆன்டி டியூபர்குலர் ட்ரக்ஸ்ன்னு கொடுக்குற ட்ரக்ஸ் கொடுத்தோம்னா கியூர் ஆகிடுவாங்க.
மேம், இப்போ மூளை நரம்பியல் துறைன்னு மக்களுக்கு தெரிஞ்சாலே முக்கியமான பிரச்சனைனா தலைவலி சொல்லுவாங்க, அப்புறம் கை கால் வலிப்பு சொல்லுவாங்க. அது ரெண்டுத்தை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க மேம்.
தலைவலி அதுதான் ரொம்ப காமனா வருது. அதுவும் பெண்களுக்கு வருது. பெண்கள் 25ல இருந்து 45 வயசு கூடிய பெண்களுக்கு நிறைய ஆகுது. ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்க, அது மைக்ரேன் ஹெட்டேக்னு சொல்லுவாங்க. இப்ப குழந்தைகளுக்குமே வருது. 10 வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போற குழந்தைக்கும் அந்த தலைவலி வருது. அதுக்கு மருந்து கொடுத்தே நம்ம சரி பண்ணலாம். அந்த மருந்துன்றது ஒரு நாள் 2 நாள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்காது. 3 மாசத்துல இருந்து 6 மாசம் சாப்பிட்டாதான் அந்த மைக்ரேன்ற தலைவலிக்கு தீர்வா இருக்கும் நம்மளுக்கு. மைக்ரேன் வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வெயில்ல போறது, தூக்கமின்மை, சாப்பிடாம இப்ப குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறது, மன பிரச்சனை இருக்க பெண்களுக்கு, கல்யாணம் ஆகி அவங்களுக்கு வந்து சரியான வாழ்க்கை அமையல, அப்ப அதனால மைக்ரேன் தலைவலி வரலாம். இந்த மாதிரி மைக்ரேன் தலைவலி நிறைய வருது. அது இல்லாம சில தலைவலிகள் வந்து உயிரையே பாதிக்கிற அளவு தலைவலியா இருக்கு. என்ன மாதிரி சமயத்துல வரும் அப்படின்னா அவங்களுக்கு மண்டையே பிளக்கிற மாதிரி தலைவலியா இருக்கும். அப்பனா உடனே மருத்துவமனையை அணுக வேண்டும். ஏன்னா மண்டையை பிளக்கிற மாதிரி தலைவலியை வந்து தண்டர் கிளாப் ஹெட்டேக்னு சொல்லுவோம். எதனால வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்த குழாய் வந்து வீக்கம் இருக்கும். அந்த வீக்கத்துல இருந்து ரத்த கசிவாயிடும். ரத்த கசிவுனால வரலாம். சில மைல்டான கசிவா இருந்தா வெறும் தலைவலியோட வருவாங்க. இதே அந்த ரத்த கசிவு பெருசா இருக்கு, பெரிய ரத்த குழாயில இருந்து வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நினைவு இல்லாம போகலாம், வலிப்பு வரலாம், கை கால் செயலிழந்து போகலாம். அந்த மாதிரினா அது அறுவை சிகிச்சை மூலமா தான் செய்யற மாதிரி இருக்கும். சில தலைவலிகள் வந்து பிரஷர் இருக்கிறனாலயோ சர்க்கரை இருக்கிறனாலயோ ரத்த குழாய் சுருங்கி விரியறதுனால வர தலைவலி. அவங்களுக்கு சர்க்கரைக்கும் பிரஷருக்கான மருந்துகளை கரெக்டா கொடுத்து தலைவலிக்கான மருந்துகளை போட்டா அவங்களுக்கு சரியாயிடும். அவங்களுக்கு வந்து நாள்பட்டு தலைவலி மாத்திரை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப தலைவலி மாத்திரைன்னா வலி மாத்திரை கிடையாது, தலைவலியை மாத்தக்கூடிய மாத்திரைகள் தான் நம்ம சொல்றோம் இங்க. இப்போ அறுவை சிகிச்சையும் இருக்கு, மருந்துகளும் இருக்கு. என்ன மாதிரி தலைவலிக்கு அறுவை சிகிச்சை நம்ம செய்யறோம்னா அந்த ரத்த குழாய் வெடித்து போகும்போது அன்யூரிசம், அந்த ப்ளீடிங்ல வர தலைவலி, அதாவது மண்டை பிளக்கிற வலி, அந்த மாதிரி இருக்குதான் நம்ம தலை இது பண்றோம் தலைவலி. இப்ப கை கால் வலிப்பு பத்தி சொல்லணும்னா யாருக்கு வேணா கை கால் வலிப்பு வரலாம். இப்போ குடிச்சிட்டு நிறைய பேர் இப்போ எல்லாருமே ஆல்கோஹால் எடுக்கிறாங்க, அவங்க எல்லாமே திடீர்னு விட்டுறாங்க அப்படின்னா அதனால வரலாம் வலிப்பு. அப்ப அவங்களுக்கு என்ன வகையான ஒரு மருந்துனா வலிப்பு மாத்திரை கொடுக்கலாம். அவங்க குடிக்கிறத விட்டுட்டா அந்த வலிப்பு மாத்திரை நிறுத்திடலாம். நாள் பட்டு வலிப்பு மாத்திரை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சிலவங்களுக்கு வந்து சில ரத்த குழாய் அடைப்புனால வரலாம். தண்ணி அடிக்கிறதுனாலயோ இல்ல ஜுரம் அடிச்சு நீர் சத்து பத்தாதனால தலைவலி வரலாம். அவங்களுக்கும் சில மருந்துகள் இருக்கு, அதுக்கான தலைவலிக்கு பாக்குற மாதிரி இருக்கு. வலிப்பும் வரலாம், தலைவலியும் வரலாம். வேற சில குழந்தைங்களுக்கு எல்லாம் வர வலிப்புக்கு வந்து சில வலிப்புக்கு வந்து அறுவை சிகிச்சையே செய்யலாம், மருந்துகளும் கொடுக்கலாம் நம்ம. சோ இந்த மாதிரி கை கால் வலிப்புக்கு ரெண்டு விதமான மருந்துகளும் கொடுக்கலாம். அதை நம்ம சரி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான சிகிச்சை முறைன்னு பாத்தீங்கன்னா, அணுகுமுறைன்னு பாத்தீங்கன்னா EEGன்னு ஒண்ணு செய்வோம். அடுத்தது MRI scan செய்வோம். MRIல ஏதோ கட்டியோ இருக்கோ, ஏன்னா சில நேரம் மூளை கட்டியே வந்து வலிப்பு நோயா வரலாம், இல்ல கை கால் செயலிழப்போட வரலாம். அவங்களுக்கு கட்டினால வருது அப்படின்னா கட்டி ஆப்ரேஷன் செய்யற மாதிரி இருக்கும். சிலவங்களுக்கு தழும்பு இருக்கலாம், அதாவது எப்பயாச்சும் ஒரு தழும்பு பிறவிலேயே இருக்கலாம். அந்த தழும்புனால வலிப்பு வருதுன்னா அந்த தழும்பு அகற்றக்கூடிய சிகிச்சை பண்ணலாம். இப்ப வந்து வலிப்புக்கான அறுவை சிகிச்சை முறையும் வந்திருக்கு, மருந்துகளும் இருக்கு, அறுவை சிகிச்சையும் இருக்கு. அதை பற்றி சார் சொல்வார்.
மேம் நல்லா பேசினாங்க. இப்போ பார்த்தோம்னா தலைவலி மெயினா வந்து தலையில வர்றது வந்து மேம் சொன்ன மாதிரி நிறைய மோஸ்ட்லி நம்ம எவ்வளோ ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் மோஸ்ட்லி எல்லாமே நார்மல் தான் வரும். எல்லாமே பயந்துக்குவாங்க, நமக்கு ஏதோ மூளை கட்டி இருக்கோ அதனாலதான் தலைவலி வருதோ அப்படிதான் மோஸ்ட் பேஷண்ட்ஸ் வருவாங்க. நிறைய பேஷண்ட் வந்து கை கால் வரல, தலைவலி அதிகமாகுது, காலையில எந்திரிச்சோன்னா எனக்கு வாந்தி வருது, கண்ணு இப்போ ஒரு மாதிரி பிளர்டா தெரியுது. இதுதான் மெயின் காஸ். வந்து மெயின் காஸ் மூளையோட ப்ரெஷர் ஜாஸ்தியாகுது. ஏன் ஜாஸ்தியாகுது? மூளை வந்து ஒரு மண்டை ஓட்டுக்குள்ள இருக்கு. ஆனா கட்டி இருக்கும்போது அந்த மண்டை ஓட்டை வெடிச்சுட்டு அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த மூளை அதோட ப்ரெஷரை வந்து இந்த மாதிரி வாந்தி வர வச்சோ, இல்லை கண்ணு மங்கலா தெரிய வச்சோ, இந்த கை கால் நவுத்த முடியாமையோ அந்த மாதிரி மோஸ்ட்லி காஸ் பண்ணும். அந்த மாதிரி வரவங்களுக்கு வந்து மூளையில கட்டி இருக்கலாம். கட்டி எம்ஆர்ஐ எடுக்கும்போது அதுவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதுகு தண்டுல எப்படி கட்டியோ மூளையிலையும் அந்த மாதிரி கட்டி வரும்போது அது சர்ஜரி பண்ணி ஏதோ மாத்திரை கொடுத்து கரைக்கவே முடியாது. கட்டி என்னைக்குமே கரைக்க முடியாது. அப்போது அதுக்குரிய அறுவை சிகிச்சை கிரேனியாட்டமிங்கிற ப்ரொசீஜர் பண்ணி கட்டி எடுக்கணும். எக்ஸிஷன் ஆஃப் the lesion பண்ணணும். அந்த லீஷன் பண்ணும்போது தான் தெரியும் பயாப்சி. அந்த லீஷனை வந்து நம்ம சதர் டெஸ்ட்டுக்கு அனுப்புறோம். அது வந்து கேன்சர் கட்டியா நார்மல் கட்டியாங்கும் போது கேன்சர் கட்டினா அதுக்குரிய வகையான ட்ரீட்மெண்ட் பண்றோம். இதுவரை நாங்கள் ஒரு 100 சர்ஜரி பிரெயின் டியூமர்ஸ் பண்ணிட்டோம். அதான் எல்லா பேஷண்ட்ஸும் நல்லா தான் இருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா வேற மேம் சொன்ன மாதிரி முக்கியமான பிரச்சனை இது அனியூரிசம். அனியூரிசம்ங்கிறது ரத்த கணனி வீக்கம், அதாவது ரத்த குழாய் வீக்கம். அது எப்போ நிறைய பேஷண்ட்ஸ் வந்துடும். அதாவது நாங்க சொல்ற மாதிரி தண்டர் கிளாஸ் ஹெட்டேக்குன்னு, அதாவது தலையில இடியே உழுவுற மாதிரி தலைவலி வரும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ஒண்ணு ரத்த குழாய் வெடிச்சிருக்கலாம், இல்ல ரத்த குழாய் வெடிக்காம இருக்கலாம். ரெண்டுக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் தான். ஒண்ணு வந்து கிளிப்பிங்கா பண்ணிருக்கோம். அதாவது என்ன பண்ணுவோம், ரத்த குழாய் வீங்கி இருக்கிறதோ அந்த வெடிச்சிருக்கிற ரத்த குழாய் வந்து கிளிப்பு போட்டுட்டோம்னா அந்த ரத்த குழாய் லீக் ஆகாது. அதுக்கு இன்னொரு ப்ரொசீஜர் சொல்றோம், அதே காயிலிங். காயிலிங் கிளிப்பிங் கம்பேர் பண்ணும், coiling costly. Clipping and coiling both same தான். ஆனா வந்து clipping will be cheaper when compared to coiling. இதுவும் இந்த மாதிரி அனியூரிசம் சர்ஜரிஸ் ஒரு 10 இங்கே ஹாஸ்பிட்டல் பண்ணியிருக்கோம். எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கோம். அப்புறம் காக்கா வலிப்பு, மேம் சொன்ன மாதிரி காக்கா வலிப்பு, இந்த கட்டி இருந்தாலுமே காக்கா வலிப்பு வரும். இல்லைன்னா வேற ஏதாச்சும் மேம் சொன்ன மாதிரி தழும்பு இருந்தாலும் காக்கா வலிப்பு வரும். தழும்பு இருக்கும் போது இந்த தழும்புனால வர காக்கா வலிப்பு, அந்த தழும்பை எடுத்து விட்டாதான் அந்த காக்கா வலிப்பு குறையும். அப்படி வந்து தழும்பை எடுத்து விட்டுட்டோம்னா காக்கா வலிப்பு வராது. அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய நாளா டியூரேஷன் டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கிறதும் கம்மியாயிடும். அந்த மாதிரி சர்ஜரிஸும் நாங்க இங்கே சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
மேம், இப்போ மூளை நரம்பியல் துறையில சமீப காலமா குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு நாங்க கேள்விப்படுறோம். குழந்தைகளுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் மேம் வரும்?
குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தை முதல் படிக்கிற வயசு வரைக்கும் எல்லா விதமான மூளை நரம்பியல் பிரச்சனையும் வரலாம். இப்ப பிறந்த குழந்தை வந்து சுவாசிக்கல, ஆக்சிஜன் பத்தல, இல்ல குளுக்கோஸ் பத்தல அப்படின்னா பிறந்த டைம்லயே ஃபிட்ஸ் வரலாம். ஃபிட்ஸ்னா கை கால் வலிப்பு. அப்போ வந்து அது அந்த அந்த டைம்ல வந்துச்சுன்னா மூளை வளர்ச்சி குறையும். அப்ப என்ன ஆகும், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக வரலாம். சிலவங்க அதை வந்து செரிபிரல் பால்சின்னு சொல்லுவோம். செரிபிரல் பால்சி வந்து மூளை வளர்ச்சி குன்றியவர்களாகவும் இருக்கலாம், வெறும் மோட்டார் டெவலப்மெண்ட், அதாவது கை கால் நடக்கிறதுல பிரச்சனைகள், பேச்சுல பிரச்சனைகள், அந்த மாதிரி கூட வரலாம். இதெல்லாம் பிறந்த குழந்தை பிறந்த டைம்ல சுவாசம் பத்தாமையோ இல்ல அவங்களுக்கு வந்து குளுக்கோஸ் பத்தாமையோ இல்ல கால்சியம் பத்தாமையோ வலிப்பு வந்து அதனால வரக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம். இது பிறந்த குழந்தை. அது இல்லாம கர்ப்பிணி பெண்கள் ஃபோலிக் ஆசிட்ங்கிற மாத்திரை சாப்பிடாம விடுறதுல நரம்பு தண்டுவடங்கள் ஃபார்ம் ஆகுறதுல பிரச்சனை வரலாம். அதை வந்து நம்ம கன்ஜெனிட்டல் அனாமலின்னு சொல்லுவோம். பிறந்ததுலயே அனாமலியா இருக்கலாம். அதுல வந்து தண்டுவட பிரச்சனைகளாகவும் இருக்கலாம், மூளையிலும் பிரச்சனைகள் வரலாம். அதுக்கு முதல்ல பிறந்தோடனே கண்டுபிடிச்சோம்னா அதுக்கான அறுவை சிகிச்சைகள் பண்ணி அதை காப்பாத்தலாம். இது வந்து பிறந்த குழந்தைக்கு. இப்போ ஒரு 5 வயசுல இருந்து 10 வயசு குழந்தை இருக்கு அப்படின்னா ஜுரம், அதிக ஜுரம் வந்து வலிப்பு வரலாம். அது ஃபெப்ரைல் சீஷர்ஸ் சொல்லுவோம் நம்ம. அது வந்து அதுக்கு மருந்துகள் வந்து ஜுரம் வந்தா மட்டும் போட்டுட்டா போதும். சில ஃபெப்ரைல் சீஷர்ஸ் வந்து பரம்பரையிலேயே வரலாம். அவங்களுக்கு பிற்காலத்துல வலிப்பு நோயா மாறத்துக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ அவங்க வந்து வலிப்பு நோய்க்கான மாத்திரைகள் போடுற மாதிரி இருக்கும். அது இல்லாம மூளைக்காய்ச்சல்னாலையும் வரலாம். பிறந்த குழந்தைங்கள்ல இன்னொரு விஷயம் சொல்லல, அதாவது மண்டை பெருசாவே பிறக்கும் குழந்தை, அது வந்து ஹைட்ரோகெஃபலஸ்ன்னு சொல்லுவோம். மண்டை வீங்கி இருக்காது. எதனால இது வரும் அப்படின்னா நீர் போற பாதை, மூளையில சில நீர் போயிட்டு இருக்கும், CSFன்னு சொல்லுவோம். அந்த நீர் போறதுல அடைப்பு ஏற்பட்டதுனால அந்த மண்டை பெருசா ஆகலாம். அப்ப அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு போகும். அதுக்கு வந்து அந்த நீர் போற பாதையை சரி பண்றது. இது பிறந்த குழந்தையும் இருக்கலாம், இல்ல சில நேரத்துல கொஞ்ச நாள் கழிச்சு கூடியும் அது நின்று போகலாம். அப்பயும் பெரிய தலை பெருசாகும் போது நம்ம இதுக்கான அறுவை சிகிச்சை தான் இதுக்கான ஒரே தீர்வா இருக்கும் உங்களுக்கு.
சர்ஜரின்னு பார்த்தா சர்ஜரி இப்போ வந்து குழந்தைகளுக்கும் நாங்கள் வந்து சின்ன வயசு ரீசெண்டாக ஒரு 3 year old கிட்டுக்கும் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம், பிரெயின் டியூமர் ஆப்ரேட் பண்ணோம். குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மேம் சொல்ற மாதிரி ஹைட்ரோசெஃபலஸ்ங்கிற ஒரு டேஞ்சரஸ் கண்டிஷன், அதாவது நீர் போகிற பாதை அடைக்கப்பட்டிருந்தா நீர் தலையை, அந்த குழந்தையோட தலையை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அது பாடி சைஸை விட அந்த தலை பயங்கர பெருசாக இருக்கும். ஏன்னா அந்த நீர் மூளையில கோத்திக்கு. அதுக்கு என்ன பண்ணுவோம்னா வென்ட்ரிகுலர் பெரிட்டோனியல் ஷண்ட், அதாவது நீர் போகாததுனால தலையில இருந்து வயிற்று பகுதிக்கு ஒரு டியூப் வச்சு விட்டா தலையில இருந்து வயிற்று பகுதிக்கு நீர் போய் அந்த இன்டெஸ்டைன் வழியும் அதை அப்சர்வ் ஆயிடுங்கிறதுனால அதனால ஈஸியா கியூர் பண்ற ப்ரொசீஜர் தான், ஈஸியான ப்ரொசீஜர். அது நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி மூளையில மேம் சொன்ன மாதிரி காக்கா வலிப்பு, அதாவது அடல்ட்டுக்கு எப்படி காக்கா வலிப்பு வருது, தலைவலி வருது, குழந்தைங்களுக்கும் மூளையில காக்கா வலிப்பு வரலாம். மூளை சம்பந்தமான பிரச்சனைனால காக்கா வலிப்பு வரலாம். ஸ்கேன் எடுத்து பார்த்தா கட்டி இருந்ததுன்னா அதே மாதிரி கேன்சர் கட்டியா இல்ல நார்மல் கட்டியா சர்ஜரி சர்ஜரி பண்ணி கிரேனியாட்டமி ப்ரொசீஜர் பண்ணி சர்ஜரி அனுப்பிச்சுட்டு சதை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அது ரிப்போர்ட் வச்சு அதை கிளியர் பண்ணலாம். அப்புறம் மேம் சொன்ன மாதிரி ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்காம முதுகு தண்டு ஓப்பனாகவே இருக்கும். அதாவது க்ளோஸ் டிஃபெக்ட் மேல் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அதான் சரியா டெவலப்மெண்ட் ஆகாம என்ன ஆகும்னா முதுகு தண்டுல நீர் ஓடுறது வந்து வெளியில ஓடிட்டு அது ஒரு பல்ஜு மாதிரி இருக்கும். பேக் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைய பல்ஜ் ஒரு முதுகு தண்டுல ஒரு வீக்கமா, முதுகு பகுதியில ஒரு வீக்கம் இருக்கும். ப்ளஸ் சுத்தி ஒரு முடியெல்லாம் இருக்கும். அதுக்கும் நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சர்ஜரி பண்ணோம். அது வந்து இன்னைக்கு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி. அந்த சர்ஜரி கூட நாங்கள் நல்லபடியாக எங்க பண்ணிட்டு பிறந்த குழந்தைக்கு பண்ணோம். 6 மாதம் கழிச்சு கொஞ்சம் வெயிட் போட்டோன்னே பண்ணலான்னு நல்லபடியாக சர்ஜரி பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை ஒரு 50 பீடியாட்ரிக் சர்ஜரி பண்ணியிருக்கோம். எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ சாலை விபத்து ஏற்பட்டு நிறைய பேர்த்துக்கு தலை காயம், அப்புறம் மூளை நரம்பியல் பிரச்சனைகள், ஆக்சிடென்ட் ஆகிறப்போ நிறைய ஆகுது. அப்படி எமர்ஜென்சியா வரவங்களுக்கு நம்ம என்ன சார் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்?
நம்ம ஹாஸ்பிட்டலில் 24 ஹவர்ஸ் எமர்ஜென்சி கேர் இருக்கு. எந்த பேஷண்ட் ஆக்சிடென்ட் வந்தாலுமே உடனே நாங்கள் head to toe examination பண்ணிட்டு தேவைப்பட்டா எங்க எல்லா எக்ஸ்ரேஸும் எடுத்துட்டு மெயினாக சிடி, எங்க சம்மந்தப்பட்ட சிடி பிரெயின் எடுக்கும். சிடி பிரெயின்ல பார்க்கும்போது எந்த அளவுக்கு ரத்த கசிவு இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு பேஷண்ட் என்டேஞ்சரா இருக்கிறோம், 24 மணி நேரத்துல எந்த நேரம்னாலும் நாங்கள் கிரேனியாட்டமி பண்ணி அந்த பிளட்டை எவாக்குவேட் பண்ணிடுறோம். சில டைம் எண்டோஸ்கோப்பியாவும் போட்டு பிளட்டை எவாக்குவேட் பண்ணி போடுறோம். அதுக்குரிய எல்லா ஃபெசிலிட்டிஸும் எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. அதே மாதிரி அடிப்பட்டவங்களுக்கு முதுகு தண்டில் அடிப்பட்டாலுமே ஃப்ராக்சர் சர்ஜரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நிறைய ட்ராமா கேசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ரைட்,
இந்த வீடியோல நமது மருத்துவமனையோட மூளை நரம்பியல் துறையோட சிகிச்சை மற்றும் சிறப்புகள் பற்றி மேம் அண்ட் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மூளை நரம்பியல் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் அண்ட் கன்சல்டேஷனுக்கு சமயபுரம் சீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை அணுகுங்க. கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களிடமிருந்து விடைபெறுவது சமயபுரம் சீனிவாசன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்து குரு மற்றும் மூளை மற்றும் நரம்பியல் துறை நிபுணர் டாக்டர் ரேவதி, அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருண் பிரசாத். நன்றி.
நன்றி.